நாரதர் உரைத்தார்.
சரி.
ராஜசூயாகம் என்றால் யாரும் செய்து நேத்திரத்தால் பார்த்ததும் கிடையாது, எங்கள் செவியினால் கேட்டதும் கிடையாது. அப்படிப்பட்ட ராஜசூயாக வேள்வியை நாங்கள் எப்படி செய்து முடிப்போம் என்று நாரதரை கேட்க, நாரதர் என்ன உரைத்தார்?
சரி.
உங்கள் மாமாவாகிய கோபாலக்கண்ணன் துணை கொண்டு அன்னவரை அருகாமல் வைத்து அவர் முன்னிலையிலே நீங்கள் யாகத்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்று உரைத்தார்.
ஆமாம். சரி.
அன்னவர் வார்த்தை கேட்டு எங்கள் மாமாவை எடுத்து, மாமா, எப்படி ராஜசூயாகம் சேவை செய்வது, தந்தை சொர்க்கம் சேர வேண்டும், இதற்கு வழிமார்க்கம் நீங்கள் உரைக்க வேண்டும் என்று கேட்டதற்கு, தேசங்கள் சென்று பல ராஜாக்கள் பொன்பொருளை கொண்டு வந்தால் ராஜசூயாக வேள்வி நடத்தலாம் அப்படி என்று மாமா உரைத்தார்.
நல்லதுதான். சரி.
மாமாவின் வார்த்தையை கேட்டு மாமாவிற்கு பக்கபலமாக துணையாக என்னுடைய தம்பி கதாயுதபாணி இன்னும் காண்டிமன் இருவரையும் துணையாக அனுப்பினோம்.
சரி.
பல தேசங்கள் சென்றார்கள், பொன்பொருளை கொண்டு வந்தார்கள். ராஜசூயாக வேள்வி செப்பனவே செய்து முடித்தோம்.
ஆகட்டும்.
இதையெல்லாம் பார்க்கும் பொருட்டாக அவனி 55 நாட்டு தேச ராஜாக்கள் தேவர் ஊரெல்லாம் பூமாரி பொழிந்தார்கள். தந்தைக்காக பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு பெரிய வேலை செய்தார்கள் என்று அனைவரும் மகிழ்ச்சி கொண்டிருக்கே, என் தாயாதியாகிய துரியோதனன் என்ன செய்தான்? போராமை கொண்டான் எங்கள் மீது.
சரி.
இப்படிப்பட்ட ராஜசூயாக பேரும் கீர்த்தியும் பெற்றார்களே, இவர்கள் பெருமையை அழிக்க வேண்டும், இவர் புகழை ஒழிக்க வேண்டும் என்று என் கண்ணு கங்கணம் கட்டினான்.
ஆமா.
அப்படி வரும்போது இந்த மாளிகையை சுற்றி பார்த்து வந்தான்.
சரி.
இந்த இந்திரபிரஸ்தத்தில் கட்டியிருக்கக்கூடிய மாளிகையை சுற்றி பார்த்து வந்து அந்த மாளிகையிலே பள்ளமின்றி கால் வைக்க மேடாக இருக்க, மேடென்றி கால் வைக்க பள்ளமாக இருக்க, அந்த வாயிற்படியில் நுழைந்த நேரத்திலே அவன் மணிமா முகுடமானது சாய்ந்து விட்டது.
சரி.
இதை பார்த்தது, ஆமா, இதை பார்த்தது யார்? எங்கள் ஐவருக்கும் தேவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி பார்த்தது.
சரி.
வாக்குவத்தில் தகப்பன் தான் குருடென்றால் தலைப்பிள்ளையும் குருடோ, ஒரு பெண்கள் வழக்கம் தானே.
ஆமா.
பார்த்து நகைத்தது எங்கள் தேவி. இதை பார்த்து போராமை கொண்டான். மறுநாள் அத்தினாபுரத்தில் ஒரு மாளிகை கட்டினான்.
கட்டி
விசித்திரமான மாளிகை கட்டி அதை பார்க்கும் பொருட்டாக பாண்டவராகிய நாங்கள் எங்கள் ஐவருக்கும் தேவியாகிய பாஞ்சாலி ஒன்று, 6 பேரையும் தந்திரமாக லகுவாக வரவழைத்து அந்த இடத்திலே நல்லம்மானாக விளங்கக்கூடிய சகுனியை வைத்து என்ன செய்ய தெரியுமா?
ஆமா. வர வச்சு
எங்கள் தம்பிமார்கள் நால்வரையும் ஒரு புறமாக பிரித்து, என்னை மட்டும் தந்திரமாக ஒரு புறமாக அழைத்து சூதுமுனையில் அமர்த்தி சூதமாட உரைத்தார்கள்.
பிரித்து சூதாடி
சூதம் வேண்டாம், சூதாட வேண்டாம், நல்ல நூட்களை வாசிக்க வேண்டும் துறைமக்கள் நாம் அனைவரும் என்று உரைக்க என் வார்த்தை எல்லளவும் அவர்கள் ஏற்கவில்லை.
சரி.
அந்த இடத்திலே சூதமாடி நாடு நகரம் யானை சேனை பண்டு பண்டாரம் உப்பு சட்டி வரைவோடு வரை அனைத்தையும் பறித்துக் கொண்டார்கள்.
பறித்து
அனைத்தையும் பறித்துக் கொண்டு எங்கள் ஐவருக்கும் தேவியாக விளங்கக்கூடிய காந்தாரி அரண்மனையில் இருக்கக்கூடிய பாஞ்சாலி இழுத்து வந்த அம்பலமான மேடையேற்றி துச்சானை விட்டு சேலையை களைந்தான்.
ஆமா. சரி.
என் தம்பிமார்கள் பொங்கி எழுந்தார்கள்.
மார்களே, தகப்பனற்ற பிள்ளைகள் என்று நாம் யாரையும் தவறாக பேசிவிடக் கூடாது.
சரி.
ஆகையால் பொறுத்திருந்தால் பொறுமைக்கு நமக்கு என்னாலும் பொறுங்கள் பொறுங்கள் என்று என் வார்த்தையை கேட்டு தம்பிமார்கள் கை கட்டி வாய்ப்பட்டிருந்தார்கள்.
சரி சரி, பொறுங்கள் என்று சொன்னியா? ஆ ஆ ஆ
பத்திரன் கலையே எங்களுடைய மாமாவாகிய கோபாலக்கண்ணன் அருளால் மாலா துகிலளித்து மானத்தை காப்பாற்றினார் மறைவிடமாக இருந்து.
ஆ சரி.
அப்படி இருந்த நாட்டை மறுபடியும் பெற வேண்டும் என்றால் 12 வருடம் வனம் கழித்து வர வேண்டும்.
ஆ
ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு தருவதாக கட்டளையிட்டார்கள்.
துரியோதன மகாராஜாவா?
ஆமாம்.
சரி.
பெரியோர்கள் முன்னிலே புச்சலிக பத்திரம் எழுதி நாங்கள் அனைவரும் கையொப்பமிட்டு என்றும் அழிவில்லாத அஸ்வத்தாமா கரத்தில் ஒப்படைத்து விட்டு நாங்கள் எங்கு சென்றோம்?
ஆ ஆ ஒப்படைத்து எங்க போய்க்கிறீங்க?
வனம் கழிப்பதற்காக கானகம் புறப்பட்டோம்.
சரி.
அப்படி கானகம் புறப்பட்ட நேரத்தில் தர்மமே கானகம் போகிறதே, நமக்கென்ன வேலை என்று எங்கள் பின்தொடர்ந்து எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா?
ஆ ஆ எத்தனை பேரு?
8000 சன்னியாசிகள், லட்சம் பிராமணர்கள், 8000 சன்னியாசிகள் பின்தொடர்ந்து வந்தார்கள்.
லட்சம் பிராமணர் என்ன? சரி.
அவர்களை அழைத்துக் கொண்டு கானகம் சென்றோம்.
ஆ
கானகம் சென்று எத்தனை தினங்கள் ஆகிறது?
இன்னைக்காட எத்தனை வருஷம் ஆகுது?
11 வருடம் 11 மாதம் 3 தினங்களாகிவிட்டது.
இன்னைக்காடவா?
27 தினங்கள் கழித்தால் அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும்.
27 நாள் கழிச்சா அஞ்சாவது.
அஜ்ஞாதவாசம், அஜ்ஞாதவாசம் என்றால் இன்னவர்தான் பாண்டவர் என்று யார் கண்டிட்டும் புலப்படக்கூடாது, மறைந்து வாழ வேண்டும்.
சரி. யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது. சரி. ஆ ஆ
அப்படிப்பட்ட அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும்.
ஆ ஆலோசனை.
தம்பிமார்கள் கருத்து எறிய வேண்டும், ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆ
தம்பி கதாயுதமணி புறம் இருக்கிறான், சீக்கிரம் கொண்டு போ.
கொண்டாடுறேன். இவ்வாறு இறங்க வீமசேன மகாராஜா தர்பார் வருகிறார்.